Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தேங்காய் வந்து கெட்டு போச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் நம்ம வந்து சூப்பராக எப்படி தேங்காய் எண்ணெய் தயாரிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த தேங்காயை சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து தேங்காய் எண்ணெய் எப்படி தயார் பண்ணுறதுன்னு உங்களால் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போ சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ணி வச்ச தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து எப்பயும் போல் தேங்காய் பால் அரைக்கிற மாதிரி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம எப்பயும் தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி நீங்கள் ஒரு வடிகட்டு வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து வடிகட்டி விட்டுக்கலாம். எப்பயும் போலவே ரெண்டு முறை நம்ம தேங்காய் பால் எடுத்தால் போதும். மறுபடியும் இதை ஒரு தடவை அரைச்சிட்டு இன்னொரு தடவை நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து தேங்காய் பால் கிடச்சிருக்கு. இப்போ இந்த தேங்காய் பாலை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, இல்லைன்னா அப்படியே நீங்கள் வெளியில் வச்சாலும் சரி, ஓவர் நைட்டுக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ மறுநாள் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ மறுநாள் காலையில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் மாதிரி கெட்டியாக உங்களுக்கு அப்படியே வந்து நின்றுரும். கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு தண்ணி கலந்தோமோ அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தனியாக உங்களுக்கு ஃபில்ட்ரு மாதிரி கீழே வந்து நின்றுட்டுருக்கு பாருங்கள். இப்போ மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் மாதிரி இருக்கிற தேங்காய் பாலை நம்ம வந்து இப்போ ஒரு கரண்டியை வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு இரும்பு வாணல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு அடிகனமாக இருக்கணும். உங்கள்கிட்ட இரும்பு வாணல் இல்லைன்னா நீங்கள் வந்து அடிகனமான பாத்திரத்தையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ இந்த மேல் பக்கம் இருக்கிற தயிர் மாதிரி இருக்கிற தேங்காய் பாலை இப்போ நம்ம இந்த வாணலில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பாலை ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும், எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அதே நீங்கள் வெளியில் வச்சாலும் உங்களுக்கு கெட்டியாக இருக்கும், ஆனால் பார்த்திங்கன்னா ஜெல்லி மாதிரி இருக்கும், எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ சுத்தமாக நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ இந்த தேங்காய் பாலை வந்து நம்ம வந்து கேஸில் வச்சு இப்போ சூடுபடுத்திக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் பாலை நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அடிகனமான பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு சீக்கிரம் வந்து அடி பிடிக்காது. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பபுள்ஸ் மாதிரி உங்களுக்கு நல்லா பொங்கி வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா ட்ரை ஆகிடும். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து திக்காக இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா வெளியில் வருது பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்ல. அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தேங்காய் எண்ணெய்லாம் பாருங்கள் நல்லா உங்களுக்கு வந்து வெளியில் வருது பாருங்கள். தேங்காய் தனியாக, இந்த தேங்காய் எண்ணெய் தனியாக நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும். நான் வந்து சின்ன வாணல் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் தேங்காய் எண்ணெய்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரியுது. நீங்கள் வந்து நல்லா பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வாசனைக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கருவேப்பிலை கொத்து வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இது வந்து நல்லா ஆறுனத்துக்கு பிறகு நம்ம ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மேலேயே நல்லா தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். தேங்காய் எண்ணெய் எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா பியூராக இருக்குது. இப்போ நல்லா ஆறி இருக்குது. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் நான் வடிகட்டு வச்சு இந்த தேங்காய் எண்ணெய் வடிகட்டிக்கிறேன். இனிமேல் வீட்டில் கெட்டு போன தேங்காயாக இருந்தால் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி சூப்பராக நம்ம வீட்டிலேயே வந்து தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பியூராக இருக்குது. இப்போ இந்த தேங்காய் எண்ணெயை நான் மறுபடியும் இன்னொரு பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நம்மளுக்கு ஒன்றரை தேங்காய்க்கு ஒரு ஐம்பது மில்லிக்கு மேலே நம்மளுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் கிடச்சிருக்கு. நல்லா பியூராகவும் வாசனையாகவும் இருக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.